Hi viewers, welcome back to Fa TrendZ. வீட்டில் இருக்கிற appalam வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு சைடிஷ் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி அஞ்சு appalam எடுத்திருக்கேன். இது மூணு பேருக்கான சைடிஷ். ஒரு நாலுலேருந்து அஞ்சு வத்தல் மிளகு கூட எடுத்துக்கலாம், காரத்துக்கு தகுந்தாப்புல. சின்ன உள்ளி ஒரு பத்து எடுத்திருக்கேன். இந்த அப்பளத்தை பொரித்து எடுத்துடலாம். இது வந்து சாஃப்டாக இருக்கிற appalam. இது சின்ன சின்னதாக கட் பண்ணி பொரித்து எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட பொங்குற வப்படம் இருந்தால் கூட அந்த அப்பளத்தையும் பொரித்து இந்த மாதிரி பண்ணலாம். சின்ன உள்ளியை வந்து இந்த மாதிரி ஒரு உரலில் சேர்த்து லைட்டாக தட்டி கொடுத்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு சாஸ்பேனில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு பொட்டியதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். தட்டி வச்சிருக்க சின்ன உள்ளியே சேர்த்து லைட்டாக இது மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கணும். ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் லைட்டாக ப்ரௌன் ப்ரௌனிஷ் ஆகிறது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து சில்லி ஃப்ளாக்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். பெப்பர் பவுடர் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போது காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து கலருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சின்ன ஜீரகம் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அப்பளத்தை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் துருவல் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். appalam எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்தவாறு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளைச்சோறு கூட இந்த சைடிஷ் செம எம்மியாகவே இருந்துச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாரே தயார் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான சைடிஷ் இது கூட. வெள்ளை சாதம், மோர் குழம்பு, இந்த அப்பள கூட்டு கூட மட்டன் சுக்காவும் செய்திருந்தேன். செம எம்மியாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காம எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோக்கள் சந்திக்க வராய். Take care, bye bye. ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.